கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் ஒரு நாளை கூட கூட்டி கொடுத்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. இன்று தேவன் நமக்கு கொடுக்கும் வார்த்தை சங்கீதம் தொண்ணூத்தி ஓராவது அதிகாரம் பதினான்காவது வசனம். என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடி வாஞ்சியாய் இருக்கிறவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறவனை விடுவிப்பேன். ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவர் நாமத்திற்கு கீழ்ப்படிந்து அவரை உண்மையாய் தொழுதுகிற, உண்மையாய் தேடுகிற உங்களை என்னை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, வாஞ்சையாய் இருக்கிற அவரிடத்தில் தாகமாய் இருக்கிற ஒருவரையும் ஆண்டவர் புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல. ஆமீன். வாஞ்சை எதுல வாஞ்சையா இருக்கணும்? ஆண்டோட வசனத்தை கேட்பதற்கு, அவருடைய வார்த்தையை கேட்பதற்கு, அவர் வார்த்தையின்படி நடப்பதற்கு நாம் வாஞ்சையா இருக்கும் பொழுது, அது மட்டுமல்ல, அவர் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால், ஆமீன், அவர் நாமம் பலத்த துருகமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தை நாம் நம்மளுடைய வாழ்க்கையில நாம் முழுமையாய் அவரை பற்றி கொள்ளும் பொழுது, அவரையே நம்பி இருக்கும் பொழுது அவர் சொல்றாரு, உன்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நாம் அவர் நாமத்தை அறிந்திருக்கிற மாத்திரமல்ல, அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். ஆமென். அவரிடத்துல வாஞ்சியா இருக்கிற நமக்கு தேவன் நமக்கு கொடுக்கிற, உன்னை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன். இப்ப நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கியா, பாடுகள் பட்டுட்டு இருக்கியா, அவமானப்பட்டுட்டு இருக்கியா, இதெல்லாவற்றுக்கு ஒரு முடிவு உண்டு, நிச்சயமாக முடிவுண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னை நான் உயர்ந்த ஸ்தானத்துல வைத்து அழகு பார்க்க போகிறேன் என்று ஆண்டவர் இன்று நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். உண்மையாய் அவரை தேடி, உண்மையாய் அவர் நாமத்திற்கு பயந்து, அவருடைய அவர் மேல் வாஞ்சியாய் இருக்கிற நம்ம ஒவ்வொருவரையும் தேவன் உயர்ந்த அடக்கத்துல வைக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த நாள் முழுவதும் தேவன் உங்களுக்கு முன்பாக சென்று எல்லா காரியங்களையும் நன்மையாய் மாற்றி தருவாராக. யாரெல்லாம் உங்களை தூர வச்சு ஒதுக்கி வைக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு முன்பாக தேவன் உயர்ந்த அடைக்கலை வைத்து அவர் அழகு பார்க்க போகிறார். அல்லேலூயா. அவரை மாத்திரம் நம்பி இருங்க. இந்த நாள் முழுவதும் தேவன் உங்களோடு நடத்துவாராக. God bless you. God bless you.